ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாற்பத்தி நாலு சைஸுக்கு பட்டி மடித்து தைக்க ஒன்றரை இன்ச்சு, ப்ளவுஸோட ஹைட்டு பதினாறு இன்ச்சு, ஷோல்டர் இணைக்கிறதுக்கு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம பதினாறரை இன்ச்சு குறித்து இது போல் லைன் போட்டுக்கலாம். நாற்பத்தி நாலு சைஸுக்கு கழுத்து அகலம் நார்மலாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து கட்டிங் அளவு ரெண்டே கால் வச்சுக்கலாம். ஷோல்டர் பார்த்திங்கன்னா நார்மல் கட்டிங் அளவு பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச் நம்ம வந்து வச்சுக்கலாம் பாருங்கள். இப்போ நாற்பத்தி நாலு சைஸுக்கு ஆம்கோல் அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறேகால் இன்ச்சு வரும். இது கரெக்டான அளவு. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே ஆம்கோல் அளவு மட்டும் தெரிஞ்சால் போதும், நம்மளால் ஈஸியாக கட் பண்ண முடியும். இப்போ நாற்பத்தி நாலு சைஸ் பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவில் ஒரு பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். நாற்பத்தி நாலில் ஒரு பகுதி மட்டும் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பதினோரு இன்ச்சு வரும். எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு போட்டு இது போல் நம்ம லைன் போட்டுக்கலாம் நேராக. இந்த நாற்பத்தி நாலு சைஸுக்கு பின்கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு. இந்த நாற்பத்தி நாலு சைஸுக்கு எல்லாருக்குமே ஒன்பதரை இன்ச்சு வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சில பேர் வந்து கழுத்து ஏற்றியும் போடுவாங்க, சில பேர் இறக்கியும் போடுவாங்க. இது கழுத்து இறக்க மட்டும் அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இருந்தாலுமே நார்மல் அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். எட்டுலேருந்து எட்டரை இன்ச்சு நார்மல் அளவு கண்ணை மூடிட்டு நம்ம வைக்கலாம். அதுக்கு மேலே இறக்கி போடுறவங்களும் இருக்காங்க, ஏற்றி போடுறவங்களும் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் நம்ம கழுத்து வந்து டிசைனாக தைக்கிறனால கழுத்து பகுதியை மட்டும் கட் பண்ணக்கூடாது, மீதி பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஃப்ரண்ட்டு பார்ட்டு எப்படி ஈஸியான மெத்தடில் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சுங்கிறனால ஃப்ரண்ட்டு பார்ட்டில் கப்போட உயரம் எவ்வளோ வைக்கணும், கீழே பெல்ட்டு பெட்டி எவ்வளோ வைக்கணும்னு கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, thank you friends. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.